Bhuvana, இன்னைக்கு என்ன சமையல்?
ஏனுங்க இன்னைக்கு என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பாவக்காய் குழம்பு.
Pavakkai kulambu.
ஆமாங்க,
ஓகேங்க. பாவக்காய்.
அரைச்சூத்தி வச்சிடலான்னு சொல்லிட்டு வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் சாம்பார் தூள், மல்லித்தூள்லாம் போட்டு வணக்கி வச்சுட்டேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
கடுகு, உளுந்தம்பருப்பு,
கருவேப்பிலை.
வெங்காயம், கருவேப்பிள்ளை.
ஆமாங்க,
ஓகேங்க.
பாவக்காய் போட்டுக்கலாம்.
பாவக்காயும் போட்டாச்சு. ஓகே. பாவக்காயை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எப்படி கட் பண்ணிக்கிறீங்க?
ஆமாங்க, இன்னைக்கு சரி அப்படியே ஏன் கட் பண்ணாட்டி வித்தியாசமா பண்ணலாம், ஒரே ஸ்டைல்லையே பண்ணாட்டின்னு சொல்லிட்டுங்க இப்படி குட்டி குட்டியா கட் பண்ணிட்டேன்.
ம் ம் சரி, ஓகேங்க.
இது நல்லா வணங்கணும்.
ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் சீக்கிரமா வணங்கிரும்.
உப்பு. ஓகேங்க. கல்லுப்பு.
ஆமாங்க
என்னங்க தோசை கரண்டி வாங்கிட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்க, கரண்டி எல்லாம் கழுவு போட்டிருக்கிறேங்க. இன்னும் கழுவுல, பாத்திரமே இன்னும் கழுவலைங்க, அப்படியே கிடக்கு.
ஓ,
அதனால கைக்கு வந்த கரண்டி ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம்.
கைக்கு வந்த கரண்டி
மொத்தத்துல ஏதோ ஒன்று கிளறுனா சரிங்க. அதனால ஆமா ஆமாங்க, இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க.
வல்லவனுக்கு உள்ளும் ஆயுதங்கிற மாதிரி. ஓகேங்க. ஓகேங்க.
கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். சோம்பு மட்டும் போட்டுக்கிறேன்.
சோம்பு நாலு.
ம், அவ்வளோதாங்க.
ஓகேங்க, சூப்பருங்க.
இது நல்லா வணங்கணுன்னே இதை அரைச்சி ஊற்றுனா குழம்பு ரெடி.
ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க.
தேங்காய் துருவல் கொஞ்சம்.
ஆமாம், கொஞ்சம் நான் ஒரு வேளைக்கு தான், அதனால அளவாக இருந்தால் போதும்.
ஆ ஓகேங்க.
இது நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க.
வாங்க அரைங்க.
அரைச்சாச்சு,
ஓகேங்க.
அவ்வளோதாங்க. காய் நல்லா எண்ணெயில் வணங்கிருச்சு.
காய் எண்ணெயில் வதங்கிருச்சுங்களா?
ம், இப்போ அதை ஊற்றிக்கலாம்.
ஓகேங்க, சூப்பருங்க.
அரைச்சி வச்ச அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் ஊற்றியாச்சு.
மசாலா சாரி. pavakkai kulambu ரெடி.
ஆமாங்க, உங்களுக்காக ஸ்பெஷலாக pavakkai kulambu ரெடி.
எனக்காக ஸ்பெஷலாக pavakkai kulambu.
இதுல நிறைய பூண்டு போட்டிருக்கிறேன், அதனால நல்லா tasty ஆ இருக்கும்.
ஓகேங்க. பூண்டை விட அதிகமாக பாவக்காய் தாங்க தெரிஞ்சுது.
ஆமா, சரி என்ன பண்றதுங்க.
பா பாவக்காய் குழம்புல பாவக்காய் தான் இருக்கும். ம்
ஆமா, நான் ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. இது கொதிக்குதுன்னா ரெடி ஆயிரும்.
ஓகேங்க.
பாருங்க, pavakkai kulambu சூப்பரா ரெடி ஆயிருச்சு.
ஓகேங்க.
அவ்வளோதான், காய் வெந்துருச்சு.
பாவக்காய் நல்லாவே தெரியுதுங்க.
ஆமாங்க, பச்சை வடையும் போயிருச்சு குழம்புல. குழம்பு ரெடி ஆயிருச்சு சூப்பரா. எடுத்து ஊத்திடலாங்களா?
ஓகேங்க.
இங்க பாத்தீங்கன்னா நம்ம அரைச்சி ஊற்றின பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. இங்க பாருங்க, சூப்பரா கம கமன்னு ஆவி பறக்க குழம்பு ரெடி ஆயிருச்சு. பாத்தீங்கன்னா சுட சுட சாதம் இதையும் வடிச்சாச்சுங்க. இன்னைக்கு சமையல் நம்ம என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல இன்னைக்கு சமையல் நம்ம வீட்டுல என்னன்னு பாத்தீங்கன்னா சாதம், பாவக்காய் குழம்புங்க, அப்புறம் தயிர் இருக்குது. வேற ஒன்றும் பண்ணல. பாப்பா தம்பிக்கெல்லாம் ஸ்கூல் லீவுங்க, அதனால சரி இதே போதும் அப்படின்னு விட்டாச்சு. அவ்வளவுதாங்க இன்னைக்கு சமையல். பாய்ங்க.